ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha vlogs. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி morning routine vlog தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு வீடியோ எடுத்து. கிரகணம் பிடிச்சி மறுநாள் மண்டே எடுத்த வீடியோ தான் இது. கிரகணம் பிடிச்சதும் வீடெல்லாம் தொடச்சி விட்டுட்டு குங்குமம் மஞ்சள்லாம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க அத்தை. சரின்னு சொல்லிட்டு வீடெல்லாம் மட்டும் கழுவி விட்டுட்டு விளக்கு மட்டும் ஏற்றி முடிச்சிட்டேன். விளக்கு ஏற்றி முடிச்சுட்டு இன்றைக்கி காலையில் ரொம்பவுமே பாசிட்டிவாக தான் வந்து குளித்ததுக்கப்புறம் தான் எதுனாலும் சாப்பிட்ணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரின்னு வீடெல்லாம் கழுவிட்டு புதுசாக தண்ணியெல்லாம் பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் காஃபி போடலான்னு சொல்லிட்டு வந்திருந்தேன். சூப்பராக ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா சமையல் வேலையெல்லாம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு காஃபி போட்டு குடிச்சிட்டேன். ஏன்னா காலையில் எழுந்து வீடெல்லாம் கழுவி சுத்தம் பண்ணி குளித்ததுமே உடனே சரியான பசி எடுத்துக்குது அப்படின்னால காப்பி போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் மற்ற வேலை செஞ்சுருந்தேன். சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி சிம்பிளாக இட்லி தக்காளி தொக்கும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இட்லி தான் ஊற்றிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு இட்லி ஊற்றி வச்சுட்டு அத்தை வந்து இந்த மாதிரி இன்றைக்கி தக்காளி தொக்கு செஞ்சு பாரு, சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிற மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் செஞ்சுருந்தேன். இந்த பழைய இட்லி குண்டானாக இருக்கிறதுனால இதை மூடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. கொஞ்சம் நசுங்கினாப்புல இருந்ததுனால அதை பார்த்து மூடி வச்சுட்டு இருந்தேன். ஏன்னா இதில் சுட்டால் கரெக்டாக சரியாக போய்டும். வேறு பெரிய சட்டியாக இருக்குது, அது எதுக்கு பெருசாக வச்சுக்கினேன் அப்படின்றதுனால இது சின்ன சட்டி வச்சு இதில் சுட்டுடலாம் சரின்னு சொல்லிட்டு இந்த தக்காளி தொக்கை நான் எப்படி செஞ்சேன்னா, அத்தை எப்படி சொன்னாங்கன்னா, எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை, க கடலப்பருப்பு கொஞ்சம், உளுத்தம்பருப்பு கொஞ்சம் நான் போட்டுக்கிட்டேன். ஆனால் அத்தை எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெங்காயம், க வரமிளகாய், அதாவது காஞ்ச மிளகாய், தக்காளி இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு அப்படியே சட்டியில் கடைஞ்சிடு அப்படின்னு சொன்னாங்க. சட்டியில் கடைய முடியல அப்படின்னா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பூண்டு பூண்டு கொஞ்சம் அதிகமாக போட்டு தக்காளி, காஞ்ச மிளகாய் நல்லா காரமாக வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும், த ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் செஞ்சுருந்தேனே. டேஸ்ட்டு நல்லா தான் இருந்தது. ஆனால் நான் சட்டியில் கடைஞ்சதுனால இந்த கடலப்பருப்பு, உளுந்தம் பருப்பு இதெல்லாம் கொஞ்சம் நசுக்கு நசுக்குன்னு இருந்துச்சு. மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு இருந்தேன்னா எல்லாம் ஒரே லெவலாக வந்துட்டுருக்கும். ஆனால் டேஸ்ட் வைஸ் சூப்பராக தான் இருந்தது. கொஞ்சம் உப்பு, புளி இதெல்லாம் சேர்த்து செஞ்சுக்கணும். அவங்க சொன்ன மாதிரி செஞ்சுட்டு கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருந்தது. சரின்னு சொல்லிவிட்டு அதுக்காக தான் அதுக்கப்புறம் அதுக்காக ரெடி ஆகிட்டு இருந்தேன். அதுவும் இல்லாமல் எனக்கு அன்றைக்கி கல்யாண நாள் வேறு வந்துருந்தது. சரின்னு சொல்லிட்டு எங்கேனா போகலான்னா நம்ம ஒன்று ஆசைப்பட்டு ஒன்று நினைப்போம், ஆனால் அது எதுவுமே நடக்கிறதே கிடையாது. என் வாழ்க்கையில் நிறைய இந்த மாதிரி தான் நடந்திருக்கு.
அழகாக எங்கன்னா திருவண்ணாமலைக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வரலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். மறுநாள் ஒரு நாளுக்கு முன்னாடியே வந்து வேலை வந்துச்சுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதனால் நானும் அத்தை குட்டி பொண்ணு மூணு பேரும் மட்டும்தான் வெளியே போயிருந்தோம். வெளியே போயிட்டு சூப்பராக பிரியாணி சாப்பிட்டுட்டு அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு கொஞ்சம் போகிற வேலை இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கும் போயிட்டு ஈவினிங் வீட்டுக்கு வந்தது ஒரு ஆறரை ஏழு மணி ஆயிடுச்சு. கல்யாணம் நல்லது ஒரு பக்கத்தில் கோயிலுக்கு கூட போக முடியல. வீட்டிலே இருந்திருந்தாவாச்சு பக்கத்தில் இருக்கிற பிள்ளையார் கோயிலுக்காச்சும் போய் வந்திருப்பேன். அதுவுமே போக முடியல. ஒரு ஒரு நாள் நம்ம ஆசைப்பட்டது நடக்காது. ஒரு சில டைமில் நம்ம ஆசைப்படாமல் நன் ஒரு சில விஷயமெல்லாம் நடந்துடும். அந்த மாதிரி தான் எனக்கு அன் அன்றைக்கி போச்சு. சரின்னு சொல்லிட்டு போனது போட்டோம், போனது நினச்சி என்ன ஃபீல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு மதியம் வந்து பிரியாணி சாப்பிட்டுருந்தோம். இது வந்து பருப்பு அப்படியே கடைஞ்சதுனால எனக்கு கொஞ்சம் நசுக்கு நசுக்குன்னு இருந்தது. ஆனால் டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருந்தது. இட்லியுமே ரெடி ஆயிடுச்சு. காலையில் இதெல்லாம் செய்கிறதுக்கே ஒரு பத்து மணி பத்தரை மேலே ஆயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு சீக்கிரமாக சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பசி தாங்க முடியல. அதனால எடுத்து ஒரு மூணு இட்லி போட்டு கொஞ்சமாக சட்னி ஊற்றி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் இருந்த கொஞ்சம் நெஞ்ச பாத்திரமெல்லாம் இருந்ததில்ல அதெல்லாம் கழுவி வச்சிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் கழுவி வச்சுட்டு இது வந்து மறுநாள் காலையில் எடுத்த வீடியோ. பால் அம்மா எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதை காய்ச்சலான்னு பார்த்தா திரிஞ்சு போயிட்டு இவ்வளோ பால் வேஸ்ட்டாக தான் போச்சு. ஆனாலும் நான் எதனா ஒன்று சூடாக குடிச்சே ஆகணும், சரியான தலைவலி இன்றைக்கின்னு சரின்னு சொல்லிட்டு பிளாக் காஃபி தான் போட்டிருந்தேன். பிளாக் காஃபி போட்டு குடித்தேன். காலையில் ஏதாச்சும் சூடாக குடிச்சிருந்தால் தான் நல்லாயிருக்கும். குடி பிளாக் காஃபிக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி அதை குடிச்சிட்டு அது வடிகட்டாமல் அப்படியே காஃபி தூள் போட்டு இது பண்ணிட்டேன். சரின்னு சொல்லிட்டு அதை வடிகட்டலான்னு சொல்லிட்டு எடுத்து திரும்பவும் ஒரு டைம் வடிகட்டி எல்லாத்தையும் சரி பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு சில டைமில் நம்ம ஒன்று நினைப்போம், அது ஒன்று. காலையில் டைமில் மைண்டே ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக தான் இருக்கும். காலையில் எழுந்து குளிச்சிட்டோம்னா அந்த டே ஒரு மாதிரி நெகட்டிவ் எனர்ஜி வராமல் இருக்கும் அப்படின்னால குளி. ஆனால் எனக்கு சரியான தலைவலி, காஃபி போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் குளிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் எழுந்ததுமே டீ காஃபி. இப்போ அதிகமாக டீ குடிக்கிறதில்லை, ஏன்னா ஒரு மாதிரி கசப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது எனக்கு. அதனால் காஃபி மட்டும் போட்டு குடிப்பேன். பால் இருந்தால் காஃபி போட்டு குடிப்பேன், பால் இல்லைன்னா டிகாஷன் மாதிரி போட்டு குடிப்பேன். போட்டு குடிச்சிட்டு குட்டி பொண்ணை வந்து பால்வாடிக்கு ரெடி பண்ணிட்டேன். ஃபஸ்ட் டைம் யூனிஃபார்மெல்லாம் போட்டு நேற்று போயிருந்தாங்க. போய் கொஞ்ச நேரத்துலேயே அழ ஆரம்பிச்சிக்கினாங்க. விட்டுட்டு வரக்கூடாது, அவங்கள கூடவே இருந்து கூட்டிகிட்டு வரணும். ஆனால் யூனிஃபார்மை பார்த்ததுமே சீக்கிரமாக ரெடி ஆகிடணும்னு சொல்லிட்டு பத்து மணிக்கெல்லாம் ரெடி ஆகிட்டாங்க. சரி ரெடி ஆகிட்டாங்களேன்னு எடுத்துன்னு போய் விட்டுட்டு வந்ததுமே கொஞ்ச நேரத்துலேயே அழ ஆரம்பிச்சிட்டாங்க.
சரின்னு சொல்லிட்டு மறுநாள் கொஞ்சம் லேட்டாக தான் போயிருந்தோம். பத்து மணிக்கு ரெடி ஆனாங்க. அதுக்குள்ளே யூரின் போய் பேண்ட் நனச்சிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு வேறு பேண்ட்டு போட்டு கூட்டிகிட்டு போயிருந்தோம். அப்படியே ஆட்டுங்களும் கொஞ்சம் தழையெல்லாம் இருந்தது, அதெல்லாமே திருப்பி போட்டுட்டு கூட்டிட்டு இது ரோட்டுக்கு வந்ததுமே நான் பேக் மாட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேக்கை குட்டி பொண்ணுக்காக வாங்கிட்டு வந்திருந்தோம். முந்நூறுரூபா ரேட்டு. இப்போல்லாம் என்ன ரேட்டு விற்கிது, எந்த ஒரு பொருள் வாங்கணுன்னாலுமே ரொம்ப ரேட்டாக தான் இருக்குது. சரின்னு அவங்கள பால்வாடிக்கு ஒன் ஹவர் இருந்து கூட்டின்னு வந்துட்டு அதுக்கப்புறமா ஈவினிங் போல் சின்னதாக ஒரு கோலம் போட்டு சாமி கும்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணி சின்னதாக ஒரு கோலம் போட்டு நைட்டுக்கு வந்து ஏதாச்சும் தக்காளி சாதம் செஞ்சுக்கலாம். ஏன்னா எப்போவுமே காலையில் செஞ்சது அப்படியே நைட்டு வரைக்கும் இருக்கும். அதுவே பழைய சாப்பாடே சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடித்தாப்புல இருந்தது. அதனால் காலையிலே இன்றைக்கி கம்மியாக தான் சாப்பாடு செஞ்சு வச்சுருந்தேன். இன்றைக்கி தக்காளி சாதம் செஞ்சுக்கலாம், கொஞ்சம் பிரியாணி டைப்பில் செஞ்சிடலான்னு சொல்லிட்டு என்னென்ன மசாலா கிடைக்குதோ எல்லாத்தையும் எடுத்து போட்டு ஒன்றும் பாதியுமாக செய்கிறப்ப நல்லா வந்துடும். நம்ம ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து பண்ணுறப்ப அது கொஞ்சம் சொதப்பலாக தான் வரும். ஆனால் இன்றைக்கி ஓரளவுக்கு நல்லா தான் வந்திருந்தது தக்காளி சாதம். இது வந்து அரிசி வந்து புதுசாக இருக்கிறது. அம்மா நெல் குத்தின அரிசி கொடுத்துருந்தாங்க. நாங்கள் கடையில் வாங்கின அரிசினா நல்லா குழைய வரும், கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது அஞ்சு விசில் விட்டாலுமே நார்மலாக சாப்பாடு மாதிரி இருக்குது. ஆனாலும் டேஸ்டெல்லாம் நல்லா தான் இருந்தது. பிரியாணி ஸ்பைசஸ்ஸு, தக்காளி, தயிர், கொ கொஞ்சமாக புதினாவும் த எது எது கிடைக்குதோ எல்லாத்தையும் போட்டு ஓரளவுக்கு செஞ்சுட்டு செஞ்சுட்டு ஆனால் டேஸ்ட் வைஸ் நல்லா தான் இருந்தது. ஆனால் எடுத்து அதுக்கப்புறமா வீடியோ எடுக்க முடியல, ரொம்ப பசியாக இருந்ததுனால சாப்பிட்டுட்டு அப்படியே படுத்துட்டேன். வீடியோ எடுக்கவே தோணலை. எப்போ தோணுதோ அப்போ தான் வீடியோ, அதிகமாக வீடியோஸே போடுறதில்ல. அதுக்கு முன்னாடி தினமும் ஒரு வீடியோ கரெக்டாக பதினோரு மணிக்கு வந்துடும். இப்போ அந்த அளவுக்கு போடவே முடியலை. முடிஞ்ச அளவுக்கு வாரத்துக்கு ரெண்டு வீடியோ மூணு வீடியோ கொடுக்க ட்ரை பண்ணுறேன். என்னுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மோஸ்ட்லி என்னோடய மார்னிங் ரொட்டீன் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு சில டைமில் இந்த சாப்பாடு மட்டும் மாறும், மற்றபடி எல்லாம் ஒரே மாதிரியாக தான் இருக்குமே. எங்கன்னா வெளியே போகிறது இருக்குது அப்படின்னா மட்டும் கொஞ்சம் ரெடியாகி போகிற மாதிரி இருக்கும். வாழ்க்கை ஃபுல்லாக இந்த மாதிரி தான் போகுமான்னு சொன்னாலும் தெரில. எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு குட்டி பொண்ணு நானுமே உக்காஞ்சி சா ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்டா தான். எப்போவுமே நானும் குட்டி பொண்ணு மட்டும்தான் ஒன்றா சாப்பிடுவோமே. வீட்டில் எல்லோரும் ஒன்றா உக்காஞ்சி சாப்பிட்லான்னா ஒருத்தருக்கு ஒரு ஒரு வேலை வந்துடும். அத்தை வந்து காலையில் டைமில் உக்காஞ்சி சாப்பிட முடியாது யாராலும். ஈவினிங்கில் சாப்பிட்லாம் அப்படின்னாக்கா எனக்கு பசி எடுக்கும். நானும் குட்டி பொண்ணு உக்காஞ்சி ஒரு ஆறு ஆறரைக்கே சாப்பிட்ருவோம். அத்தை வந்து ஒரு ஒம்பது மணி இப்போ ஒம்போதரைக்கு கூட சாப்பிடுவாங்க. அப்படியே ஆட்டுக்கும் கொஞ்சம் பொட்டெல்லாம் வச்சுட்டு சீக்கிரமாகவே செஞ்சிடுவேன். ஒரு சில டைமில் என்றைக்குனா ஒரு சில டைம் தான் லேட் ஆகும், அவ்வளோதான். இந்த அழகான என்னுடைய கிராமத்து வாழ்க்கை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்.